தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்றாலும் அறிவிப்பு வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி தான் போறாங்க இப்ப முதலீடு மாநாடு முதலீடு போயிருக்கிறவருக்கு கூட இந்த இன்டெரக்டா என்ன பண்றாரு இந்த மெட்ரோக்கான நிதியை வந்து சும்மா ஒரு இரண்டாயிரம் கோடி ரிலீஸ் பண்றாங்க இது எப்படி சார் பாக்குறேன் அதாவது இந்த அடிப்படையில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும் நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கை பிள்ளையாக இருக்குது ஏன்னா அது வந்து தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில் இந்த உலகம் ஒரு சந்தை ஆயிடுச்சு அதில் அதிக மக்கள் தொகையை கொண்ட நிறைய நுகர்வு கலாச்சாரத்தை கொண்ட நாடுகளாக இருக்கிறதுல ஒரு நாடு நம்ம தெற்காசியாவில் ஒரு பெரிய துணைக்கண்டம் இங்கே வந்து பெரும் முதலாளிகளினுடைய சந்தையை அது வேட்டைக்காடாது மாறிட்டு அதில் இந்த விண்ணூர்தி நிலையம் கட்டுறது மெட்ரோ போடுறது இந்த துறைமுகம் கட்டுறது இதெல்லாம் பெரும் முதலாளிகளுக்கான வசதிக்கு தான் செய்யுது நீங்கள் துறைமுகம்னா அது ஆப்ரேஷன் கடல் மாலை உங்களுக்கு அதிலிருந்து இது பாரத் மாலான்னு ஒரு கிளைத்திட்டம் இந்த மாதிரி இந்த து ஏர்போர்ட்டில் நாங்கள் விலக்கி பேசுகிறது தான் வந்திருக்கோம் எதுக்கு நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வானூர்தி நிலையத்தில் பறக்கிறதுக்கு விண்ணூர்தி இல்லாத போது இப்படி ஒரு கேள்வியை கேட்போம் இப்ப நீங்க ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்ல எங்களுக்கு ஒரு ஏர்போர்ட் கட்டி இருபது கோடியில கட்டி கட்டப்படுது அன்னைக்கு வெள்ளக்காரன் வியாபாரம் பண்ண வந்தான் ஒருத்தன் ஒரு நாடு பிரிட்டன் அவனுக்கு அடிமையா இருந்தது அவனை எழுத்து போரானது விடுதலை போராட்டம் இப்போ ஒவ்வொரு நாட்டையும் நீயே குட்டிட்டே இருந்து நிங்க வா யங்கும் இருக்க வா யங்கும் இருக்க வியாபாரம் பண்ண வந்தவன் அன்னைக்கு நீ அடிமையா வச்சிருந்தா இன்னைக்கு ஒவ்வொரு நாடையும் ஓடியாந்து ஓடியாந்து வியாபாரம் பண்ணன்றியே உலக நாடுகள் எல்லாம் ஏ நாட்டுல முதலிடி செய்றن கூப்பிடுற நீ இந்த நாடுகளை நீ எந்த நாட்டுல முதலீடு செஞ்சிருக்க வெளிநாட்டு இப்போ நீங்க எந்த தொழிச்சாலையெல்லாம் செய்யீ தம்பி இந்த நாடு இத்தனை தொழிற்சாலைகள் இதெல்லாம் சொல்றீங்கல்ல அதனால இந்த நாடு வளர்ந்துருக்கா இவ்வளவு இருக்க வளர்ச்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அடுத்த வரி விதிக்கிற குடிகளுடைய வரி வருவாயை நம்பிதான் உனக்கு பொருளாதார வரிவாய் பெருக்கத்துக்கே நம்பி இருக்க அப்பதான் நீ தொழிற்சாலையில ஏகப்பட்டது கொண்டு வந்துட்ட வளர்ச்சி வந்துருச்சுன்னா ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாக்கு கொடுக்குற எது கொடுக்குற நீங்க நீங்க நாட்டில் இருக்கிற எல்லாரையுமே உங்கள மாதிரி கருதிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சியை கட்டமைக்கிறதை யாராவது நம்புறவே இருந்தால் அவன்கிட்ட போய் எங்க கிட்ட சொல்லாதீங்க என்ன தனிப்பட்ட ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சின்னு எப்படி கட்டமைக்கிற எப்படி கட்டமைக்கிற ரெண்டாயிரத்தி ஏக்கர் நீ மேல் மேலே சிப்கார்டு கிடைக்கிற ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு வேலை கொடுப்பியா நிலத்தை கொடுத்த என்ன கொடுப்ப நீ ஒரு கட்டமைக்கிற நீ தொழிற்சாலை கட்டினா வேலை கிடைக்கும்கிற வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் சாப்பாடு எந்த தொழிற்சாலை பைத்தியக்கரா அரிசி வெறுப்பை விளைய வைக்கும்னா பதில் சொல்ல மாட்ற சம்பளம் இருக்கும் சாப்பாடு இருந்து வரும் அது சம்சாரி தானே கொடுக்கணும் அப்ப நிலத்தை பறிச்சிக்கிட்டிங்கன்னா சோறு மண்ணை திரும்பிய எங்கிருந்து விதை திம்ப

நமக்கு இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல மீனம்பாக்க உலக நாடுகள்ல இந்த தான் இருக்கு உலக அதுல விட அதிகமான பயணிகள் பயணிச்சு உங்களுக்கு புரிதல நமக்கு நானூத்தி இருபத்தி எட்டு வண்டி தான் ஏறி இறங்குது அவனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வண்டி இறங்கி ஏறுது விட அவனுக்கு வந்து நம்மளோட நிலப்பரப்பு கம்மி ஆனா நீ வந்து இது முதலாளிகளின் லாபத்தேவைக்கு தேவைக்கு இப்ப இப்ப சென்னை மீனம்பாக்கம் விண்ணுறுதி நிலையத்தில் ஒரே ஒரு முதலாளி வண்டி தான் ஓடுது இண்டிகோ அவர் சொல்றதா கட்டணம் அவர் எடுக்கிறதா நேரம் என் ஊர் மதுரைக்கு போய் இறங்க இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது திருப்பி மதுரையிலிருந்து சென்னைக்கு வர இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது ஒரு தடவை பயணத்திற்கு நான் ஐம்பதனாயிரம் நேரம் அரை லட்சம் செலவு பண்றேன் எப்படி அப்ப நீ சொந்தமா ஒரு விண்ணீர்த்தி கூட இல்லாத ஒரு அரசு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுதுன்னா பரந்தூர்ல ஏர் பூட்டி உலர்மை ஒழிய ஏர்போர்ட் கட்ட வேண்டியது இல்லைங்கிறது எங்க கோட்பாடு நீ எந்த கொம்பாதி கொம்ப வந்து வேணாலும் குட்டிக்கர நடி நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன் கட்ட முடியாது நீ சும்மா பேசிக்கலாம் நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்ட்டு அது ஒரு காலம் நடந்துருச்சு இப்போ கட்டு பார்ப்போம் நிறைய பேர் வெளியேறி வர ஆரம்பத்தில் தான் இருக்கீங்க

இதை விட பெரிய விண்ணூர்தி நிலையம் இப்ப கட்டி கொடுன்னு அரசு கிட்ட கேட்டாங்களா கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வசதி குறைவா இருக்கு இதை விட பெரிய பேருந்து நிலையம் கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்களா இங்க பாருங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையம் தேவை நாலு சாலை என்பது தேவை இதுக்கெல்லாம் இடங்களை கொடுத்தது என் மக்கள் தான் ஆனால் அதுபோக கிளாம்பாக்கத்துல நானூத்தி பத்து கோடியில அங்க நானூத்தி ஐம்பது இந்த பேருந்து நிலையம் அங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் இருக்கும்போது பறக்க விண்ணூர்தி இல்லாத போது மறுபடியும் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் நான் விண்ணூர்தி கட்ட போறேன்னு சொல்றது அது தேவையில்லை பேராசை புரியுதா உங்களுக்கு பேராசை எங்க பாட்டை வாவுசி பேர்ல என் தாத்தன் காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலேயே ஏற்றுமதி இறக்குமதி நாற்பது ஐம்பது விழுக்காடு தான் நடக்குது இன்னும் முழுமையா இல்ல அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு ஏற்றுமதி ஆகல சரக்கு கப்பல்ல இருக்கு இறக்குமதி செய்ய முடியல அப்படியே பிரச்சனை கல்விப்பட்ட அப்புறம் ஏக்கர்ல யாரை கட்டு கட்டுற எது நீ இது இயற்கை துறைமுகம் அது செயற்கை துறைமுகம் மறுபடியும் என் மலையை உடைப்ப பல லட்சக்கணக்கான டன் கடலை கொண்டாந்து கொட்டுவ அங்க பவள பாறை இருக்கு கடலுக்குள்ள காடு இருக்கு அதான் பவள பாறை அதுக்குள்ளதான் வந்து மீன் ஏராள நண்டு எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பிரிக்குது அதை போட்டு மூடி விட்டுவேன் புரியுதா நான் சொல்றது நீ செயற்கையா கொண்டு கல்ல கொட்டி என் கடலை மூடுவ அது எவ்வளவு பெரிய பேராபத்து இந்த துறைமுகத்துல உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு நீ கட்டுற ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல அது அரசு கட்டுதா தனியார் முதலாளி அதான் நீ என்ன பண்ற இந்த ஏர்போர்ட் யாருக்கு இதே இண்டிகோ தான் பரப்பாரு இதே இண்டிகோ தான் பரப்பாரு ஒரு முதலாளி லாபம் ஈட்டுறதுக்கு மக்கள் காசுல இருபதாயிரம் கோடி இருபத்தி ஆயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவேன் என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டு அதுல ஏர்போர்ட் கட்டி பறப்ப சரி எங்க பறந்து போற சொல்லு எந்த ஊருக்கு பறக்கிற பசியோடு இருக்க பத்தி கவலைப்படாம பறந்து போறவனை பத்தி கவலைப்பட்டு நீ தம்பி நீங்க இங்க பாருங்க ஐயா உன்னை கவனிச்சுக்கணும் நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திரா என்ன அனுப்பலாம் சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி அனுப்பணும் விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம் ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோரியம் விவசாயி தான் அனுப்பணும் அத மனதில் வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும் சாப்ட்வேர்ல வேலை சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா சேட்டை பண்ணிட்டு அலைய கூடாது பங்களாதேஷ்லயும் இலங்கையிலயும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல பெண் நெசவு முழுக்க முடிஞ்சு போச்சு இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவன வருவாய் இல்லாம

ஒரே அணி தான் அது வந்தாரு அது ஒரு கட்சி அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி பிரச்சனை அரசியல் பிரச்சனை தான் அது இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாட்டுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை அது ஒரு கட்சி பிரச்சனை எங்க ஐயா செங்கோட்டை நினைக்கிறதோ நாளைக்கு சேர்க்குறதோ அவங்க ஒரு கூட்டணியில் யார் இருக்கணும் இருக்க வேணாம்னு முடிவு எடுக்கிறதோ அந்த கட்சி கட்சியினுடைய தலைமை பிரச்சனை அதை போய் நம்ம ஒரு கருத்து சொல்கிறது நாகரீகமற்ற இப்போ என் கட்சி பிரச்சனை இல்லை அது நீங்கள் சொல்லுவீங்க ஏன் வீட்டு பிரச்சனை நீ ஏன் தலையிடுறாயின் அது மாதிரி அது நாகரீகமற்றது அதை விட்டு பரந்தூர் பகுதியில் பரந்தூர் விமானநிலையம் அமைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளோட சில லாபகரமான நோக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் வந்து சொல்கிறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவர்களெல்லாம் வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துவாங்க அந்த நிலங்களை வாங்கி கையகப்படுத்தி தருவதற்கு பயன்படுத்துவாங்க எங்க ஊர்ல கமுதியில வந்து ஐயாயிரம் ஏக்கர்ல அதானி மின் பூங்கா அமைச்சிருக்காங்க அப்படின்னா இருபது கிராமத்தை காலி பண்ணிருக்காங்க இதே பரந்தூர் இங்க விண்ணூர்தி நிலையம் எங்கூர்ல மின் பூங்கா அதானி தான் வச்சிருக்காப்ல இன்னும் எங்க ஊர்ல அதானி தான் வச்சிருக்காப்புல நான் அதை எதிர்த்து போராட போனேன் எதிர்த்து போராட போனேன் எங்க சொந்த ஊருக்காரன்லாம் இந்த சீமாம்பேல பத்தியெல்லாம் நமக்கு வேலை கிடைக்கிறத கெடுக்கிறான்ட்டாங்க வெளியேறிட்டேன் இப்ப வந்து போராடுறான்னு கூப்பிடுறாங்க எப்படி ஏன்னா எங்களுக்கு வாயில் காவல் அந்த வாட்ச்மேன் வேலை கூட எங்களை அவன் எப்ப அப்படி பண்ணிட்டான் பாரு மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு மேல நடமாட முடியாது ஏன்னா அவன் அங்க தனி ஒரு தீவு வச்சுக்கிட்டா அதே தான் சொல்றேன் அப்ப அது வந்து அந்த நிலத்தை பறிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தினாங்கன்னா இதே அதிகாரங்களை தான் பயன்படுத்தினாங்க அப்ப வந்து இது என்ன என்ன சொல்றது ஒன்னு சொல்ல தோணுது கம்யூனிசம் உங்களுக்கு தெரியும் முதலாளித்துவத்தை எது வந்தது முதலாளிகளினுடைய அதிகாரம் ரொம்ப கொடுமையா இருக்கும் ரொம்ப பேராபத்தா இருக்கும் அந்த முதலாளிகளின் அதிகாரத்தை விட ஆபத்தானது அந்த முதலாளிகளுக்கு தரகு பார்க்கிறவன் அதிகாரம் இருக்கு பத்தில அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது இங்க நமக்கு இருக்கிற அதிகாரம் அதுவே இருக்கு அதுவே தரகனாவும் இருக்கு அதுதான் பிரச்சனை தமிழ்நாடு அதெல்லாம் செயல்பட்டு இருந்த நாங்க அந்த வார்த்தையை நல்லா சொல்லு கொஞ்சம் கொஞ்சம் தம்பி இந்த அதிகாரங்களோடு போய் கூட்டணி வச்சுட்டு அப்புறம் நாங்க எது என்ன சொல்றோம்

அவர் காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இதுக்கு தான் போகிறாரு ஆமாம் இந்த இந்த மா க ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பார்ப்பேன் என்னன்னு போன அந்த இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்டாங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொன்று இப்ப இப்போ அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் முத்தி இப்போ தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பே இப்போ சாதாரண குடிகள் எப்படி வாழ்றது இதில் எங்க சட்டம் இருக்கு எங்க ஒழுங்கு இருக்கு பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொள்ளுவாங்கன்னா என்ன இருக்கு அடிச்சு கொன்னதானே அஜித்த அடிச்சு கொன்னது தானே அப்புறம் இல்லையா அது உரிய உத்தரவு காவல்துறை காவல்துறையா இல்ல நீங்க தலைவர் கையில இருக்கணும் நீங்க திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில நீங்க கொள்ளக்காரன் கையில நாட்டை கொடுத்துட்டு திருடுறானே திருடுறானேன்னா இப்படி எப்படி காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டில வச்சு இயங்குதான்னு பாரு தேர்தல் வரத்துக்கு முன்னாடி பல்வேறு கட்சிகளை ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கும் அவங்க வழக்கு விசாரணை இருப்பாங்க அவங்கள மட்டும் குண்டாச போட்டுகிட்டே இருக்காங்க திமுக சார்ந்தவங்க இல்லாமல் அதிமுக பாமக பல்வேறு கட்சியை சார்ந்தவங்க ரவுடிகளை பிடிக்கிறோம் தேர்தல் வரும் போது அந்த நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க தவிர இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை பறிப்பு இந்த கஞ்சா இந்த மாதிரியான நடவடிக்கை ஈடுபடுறது தமிழகம் முழுவதுமே குற்றச்சாட்டு பணம் பறிக்கிறது சங்கிலி பறிக்கிறது தவறு அதுக்கெல்லாம் கடும் சட்டமான குண்டாசு பாயுது மண்ணை அள்ளி விற்கிறவன் முறைகேடா மலையை வெட்டி விற்கிறேன் அந்த அவனுக்கு என்ன அந்த திருட்டுக்கு என்ன பேர் கள்ளத்தனமா காய்ச்சி விற்கிறவன் அவனுக்கெல்லாம் என்ன பேர் அவனுக்கெல்லாம் என்ன தண்டனை எதுக்கு குண்டாசுன்னு ஒன்றும் இருக்குல்ல பேசுறதுக்குலாம் குண்டாஸ் போட்டிருக்காங்க எழுதுறது முகநூல் எழுதுறது மேடையில் பேசுறதுக்கெலாம் குண்டாஸ் அப்படின்னா அந்த அந்த சட்டம் தவறாதான பயன்படுத்தப்படுது என்னைய வந்து எம்எல்ஏ ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க அந்த ரெண்டு முறையும் என்னை பிணையில விடும்போது நீதிபதி சொன்னது இந்த சட்டம் அவர் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு சொன்னாங்க ஆனா நான் அதுக்கடையில ஆறு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் சிறையில இருந்துட்டேன் அப்ப சிறையில நான் முடங்கி என்னை அந்த சிறை தண்டனை படுத்தின அந்த அரசுக்கு என்ன தண்டனை அது மேல நான் நடவடிக்கை சட்டத்தை தவறா பயன்படுத்திருச்சுன்னு சொல்றீங்களா அப்ப அந்த அரசு மேல என்ன நடவடிக்கை இருந்திருக்கு என்னுடைய வாழ்நாள் அந்த வாழ்நாள் இழப்பு வருவாய் இழப்பு அதையெல்லாம் போய் இதுவே வந்து நம்ம ரொம்ப சண்டை போட்டு பெற வேண்டியது இருக்கு உங்களுக்கு நீங்கள் திபத்தியிலிருந்து திபத்து திபத்திலிருந்து வந்தவனுக்கு நீங்கள் கொடுத்துருக்குற சலுகையை அவனுக்கு உடனே எந்த இதுவும் இல்லாமல் குடியுரிமை கொடுத்த நீங்கள் நீங்கள் இங்கே வடமாநிலங்களில் இருந்து வந்து நீங்கள் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியிலிருந்து வர்ற இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு சீக்கியர்களுக்கெல்லாம் நாங்கள் குடியுரிமை பௌத்தர்களுக்கெல்லாம் தரேன்னு சொல்கிறேன் நீங்கள் இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து வந்த என் இன மக்களுக்கு வந்து நீங்கள் குடியுரிமை தரலை அப்போ அங்கேருந்து வந்தவன் இந்துனால் இங்கேருந்து வந்த எங்களை இந்துவாக நீங்கள் ஏற்கலை கேட்டால் சட்டத்தை மீறி குடியேறியவர்கள்னு சொல்லிட்டீங்க நாங்கள் கேட்கும்போது இப்போ நீங்கள் வந்து அதை அப்படி கருத முடியாதுங்கிறீங்க அதுக்கு இவ்வளோ போராடி இருக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு தலைமுறை தாண்டி நாங்கள் இந்த நிலத்தில் இருக்கோம் எங்களுக்கு எதனால் குடியுரிமையை மறுக்கிறீங்க ஆனால் இந்த நாட்டுக்கு எங்களுக்கு இந்த எதுக்கும் சம்பந்தம் இல்லாத கனடா அமெரிக்கா பிரான்ஸ் ஜெர்மனி நீங்கள் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் இந்த நாடுகள் எல்லாம் எங்கள் குடியுரிமை கொடுக்குது ஏன் மலேசியா சிங்கப்பூர் கூட கொடுக்குது நீ உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுதான் இங்க கேள்வி இதுவே வந்து பாருங்க எவ்வளவு காலம் கழிச்சு ஏதோ போனா போகுதுன்னு சொல்ற மாதிரி பயன் என்ன இருக்கு சொல்லுங்க குடியுரிமை இல்லாத என்ன இருக்கு என் பிள்ளைங்க படிச்சுட்டு மருத்துவம் படிக்கிறதுக்கு சேர முடியாது என் பிள்ளைங்க விளையாட்டுல சிறந்து விளையாண்டா கூட பங்கேற்க முடியாது ஆனா அயர்லாந்துல என் தம்பி மகன் அந்த நாட்டுக்கு டென்னிஸ்ல விழா விளையாட்டுல அந்த நாட்டு வீரனா விளையாட முடியாது

கொடுப்பாங்க எல்லாருக்குமே அனுமதி எங்கள் எடுத்தோடனே எங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்றாங்களா என்ன போராடி நீதிமன்றம் போய் அதெல்லாம் இருக்கிறதானே அதெல்லாம் இருக்கிறதா இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட பேசிட்டோம்னு வழக்க போட்டு வாங்கணும் தெளி கூப்பிடுறதா இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதா அதெல்லாம் எதிர்கொண்டுதான் நம்ம வரணும் வழி கிடையாது இங்க இது இல்லாம கருத்து வெளிநாடு சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம் சொல்லுங்க அது தொடர்ச்சியா பரம்பூர் மக்களோட நீங்க நிக்கிறீங்க உங்களுக்கு அப்புறமும் நிறைய தலைவர்கள் இந்த மக்களுக்காக வந்து நிக்கிறாங்க காலத்துல இப்போ அந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் வராதா எந்த தலைவர் நமக்காக நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வர உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அதை அதை எதிர்பார்த்து நம்ம போடுறது இல்லை போன தடவை என் மக்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க தேர்தலை நிராகரிக்கிறேன்ட்டா தேர்தலை புறக்கணிக்கிற போது அந்த பிரச்சனை கவனத்துக்கு வராது எப்பவுமே இங்க பாருங்க ஒரு மரம் இருக்குன்னா பூக்காத காய்க்காத மரத்துக்கு யாரும் தண்ணி வச்சு உரம் மாட்டான் இந்த ஓட்டு யாருக்குமே இல்லைன்னா ஏற்று பார்க்க மாட்டான் இந்த ஓட்டு இவருக்கு போகும்னா அதை தன் பக்கம் திருப்ப உங்களுக்கு என்ன வருவான் அது திருப்பா போயிருச்சு பிரச்சனை இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் சிப்காட்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் மேல்மால அங்க திண்டுக்கல்ல இவ்வளவு அந்தியூர்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் இப்படி எடுக்கும்போது நான் சொந்த நாட்டுல எதி ஆயிடுறேன் புரியுதா நிலமற்ற ஏதிலி அதுக்கு அதுக்குதான் இந்த கூட்டம்